ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம டின்னர் விளாக் தான் பார்க்க போகிறோம். நைட்டு வந்து நான் என்னெல்லாம் சமைக்க போகிறேன்றதான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட் காம்போ தான். அதாவது மீன் எறா வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் என்ன செய்கிறேன்றதான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. இப்போது நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். சங்கரா மீன், அதுக்கப்புறம் எறா எடுத்திருக்கேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா தலை வால் போட்டு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பீஸை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி சாதம் வந்து ஒரு பக்கம் வந்து பற்ற வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம மீனுக்கு தேவையான மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்லாயிருக்குமா கேட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு இந்த மசாலா பிடிக்கலன்னா நீங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை போட்டுக்கிறேன், ஒரு பாக்கெட் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மீன் குழம்பு தாளிக்கிறதுக்குள்ளே இந்த மசாலா வந்து மீனில் வந்து ஊறிடும். ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சாறு விட்டுக்கோங்க. அதை போட்டுட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை கலந்துக்கலாம். அவ்வளோதான், இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மீனுக்கு வந்து மசாலா போட்டுடலாம். மீனெல்லாம் எடுத்து ஒரு ஒருத்தருக்காக வந்து நம்ம நல்லா இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை தடவி தடவி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம வச்சிடலாம். அப்போ வந்து மசாலா வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும். இந்த மீனெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில் தான் பொரித்து எடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போது எறா வந்து எடுத்திருக்கேன். இந்த எறா வந்து கொஞ்சம் தொக்கு, கொஞ்சம் 65 தான். பிள்ளைங்களுக்கு 65னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் இன்றைக்கி எறா 65 தான் செய்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக நான் வந்து எறா எடுத்துக்கிறேன். இது கூட சிக்கன் 65 மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை வந்து சாறு விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மசாலா அதெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுவும் மீனும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம மீன் குழம்பா தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் காஞ்சதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சி வந்ததும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். இது வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வெங்காயம் உள்ளெல்லாம் வந்து நல்லா வெந்து அந்த குழம்புக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஃப்ளேவர் தரும். இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு 3 தக்காளி பழத்தை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். இது வந்து குழம்பு கூட்டியும் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வதக்கி தான் வைக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் வந்து குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது தக்காளி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக நம்ம போட்ட மிளகாய்த்தூள் வந்து அந்த பச்சை வாசனை போகணும். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிக்க விடும்போது பச்சை வாசனை போயிடும். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் பார்த்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா நான் கலந்து விட்டுறேன். இப்போ இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வந்து எறா தொக்கு செஞ்சிடலாம். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இதுக்குமே நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போது எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சி வரட்டும். ஒரு பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போது இதில் வந்து நம்ம கூடவே வந்து கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ப்ளஸ் ரீஃபண்ட் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம். இது வந்து பொரிஞ்சு வரட்டும். இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பூண்டு, கொத்தமல்லி தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்து இது ஒரு பக்கம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து பார்க்கலாம். குழம்பு வந்து இன்னும் கூட கொதிக்கணும். அதனால் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது நம்ம போட்ட வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்காக நம்ம இப்போது இதை மூடி வைக்க போகிறோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை கலந்து விட்டுறலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய இறா, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு என்ன ஆச்சுன்னு பார்த்துடலாம். குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மீனையும் சேர்த்துக்கலாம். நல்லா சுட சுட களியோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எத்தனை பேருக்கு களியோடு சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மீன் போட்டாச்சு. இப்போ அது மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதி வரணும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இறா என்னாச்சுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், அந்த நம்ம போட்ட மிளகாய் தூள்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து அந்த சாரெல்லாம் இறங்கியிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு அப்படியே ட்ரையாக வேணும்னா கூட லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் சுக்காவாக பண்ணிக்கலாம். நான் வந்து தொக்கு பண்ணுறதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிட்ருக்கோம். வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிட வேண்டியது தான். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம இறா வந்து மூடி வச்சுருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். இறா வந்து ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம இறா 65 வந்து போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நைட் கொஞ்சம் நம்ம சமைக்கிறதுக்குள்ளே பசங்களுக்கு வந்து பசிக்கும். அதனால் வந்து இந்த இறா 65 வந்து போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ மசாலா தடவி வச்சுருக்க இறாயை வந்து நம்ம ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த இரும்பு கடாய் வந்து ஒரு ஒரு கோயில் திருவிழாவில் தாங்க வாங்கினது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இரும்பு கடாய் வந்து இது ஆப்ப கடாய் ஷேப்பில் இருக்கும். ரொம்பவே சூப்பராக எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இப்போ இன்னொரு பக்கம் இறா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட இறா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியது தான். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம போட்ட இறா வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து பிரியாமல் சூப்பராக ஒட்டி வந்திருக்கு. இப்போ இதுவுமே வந்து ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது. அதனால் வந்து ஒரு நைஃப் விட்டு குத்தி பார்த்து வெந்தோடனே எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். அப்புறம் இன்னும் இருக்கிற கொஞ்சம் இறாயை வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ போட்டு வச்சேன் இல்லையா, இப்போ டிஷ்யூலாம் எடுத்துகிட்டு பிள்ளைங்களுக்கு இதை வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணி கூடவே வந்து லெமன் ப்ளஸ் வந்து சாட் மசாலா தூவி தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இதை வந்து என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ இறா வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், இறாவும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறால கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் இறா பொரித்து எடுத்ததும் அதே எண்ணெயில் வந்து சங்கரா மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். வறுத்து சாப்பிட்றத விட பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நான் போட்ட மசாலா வந்து பிரியவே இல்லை பாருங்கள். நம்ம பைண்டிங்க்காக எதுவுமே போடல, வெறும் அந்த மசாலா மட்டும்தான் சேர்த்தோம். ஆனால் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் களியுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நம்ம ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே களி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ரசம் தான் தாளிக்க போகிறேன். சாதம் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. குக்கர் தான் வச்சு நான் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் காஞ்ச மிளகாய், அரைச்சி வச்ச மிளகு சீரகம் தக்காளி கலவையை வந்து ஊற்றிக்கலாம். இதில் கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ரசம் வந்து ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆகிடுங்க. 5 மினிட்ஸ் கூட ஆகாது. நம்ம புளி கரைசல் சேர்த்து கலந்து விட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வேணுன்றதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை காலி ஆயிடுச்சு. ஸோ இருந்த கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு அந்த புளி வந்து போதுமானு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளி காரம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இது வந்து நுர கூட்டி வந்ததும் நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நுர வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டு நம்ம வந்து சாப்பாடு வந்து பரிமாறிடலாம். சுட சுட களி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொரிச்சு வச்ச மீன் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். கூடவே எறா தொக்கும் வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து நைட்டு சாப்பாடு வந்து அருமையான சாப்பாடுன்னே சொல்லலாம். எறா தொக்கு வச்சாச்சு. இப்போது கூட மீன் குழம்பு தான் ஊற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தலை வச்சு நல்லா சூப்பராக குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக ரைஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த களி மேலேயே ஊற்றியாச்சு. கூடவே கொஞ்சமாக வெள்ளை சாதம். அதுக்கப்புறமா நான் வந்து ரசம் வச்சேன் இல்லைங்களா? இவ்வளோ தான் இன்றைக்கி நைட்டு டின்னரு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.